எந்த ஒரு கால நிர்ணயமும் தேவையில்லை. அந்த சைல்ட்ஹுட்ல இருந்து நம்ம இப்போ நிறைய பேர் சொல்ற மாதிரி டீனேஜ் வரைக்கும் கொண்டு வரணுமா? அப்படி கிடையாது. கடைசி வரைக்கும் உயிர் மூச்சு உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் நீங்க உங்களுடைய பேரண்டிங் சப்போர்ட்டை உங்க குழந்தைகிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பட் அது ஒரு லெவலுக்கு வந்துருச்சு, அதால எல்லாமே பண்ண முடியும் போது இந்த இடத்துல அட்மின் மோடுக்கு நீங்க வந்துடணும். அது வரைக்கும் நீங்க ஆக்டிவ் மோடு. நான் சொல்ல பிசினஸ்ல எப்பயுமே சொல்லுவேன், மூணு மோடு இருக்கு: active mode, admin mode, auto pilot mode. Active மோடுன்றது களத்தில் இறங்கி வேலை செய்யறது. அட்மின் மோடுன்றது ஆஃபீஸ்ல வீட்டில் இருந்துட்டு என்னப்பா எங்கப்பா இருக்க, என்னப்பா ஆச்சு பிசினஸ் அப்படின்னு கேட்கறது. ஆட்டோ பைலட் மோடுன்றது நீங்க ஆக்டிவ் மோடும் இல்லாம அட்மின் மோடும் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃப்ளைட் பறக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே போகும்போது தானாக அது பறக்கும். அதற்கான ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருக்கு. அது மாதிரி உங்களுடைய பிஸ்னஸும் ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் வரும். அது போல தான் பேரண்டிங். உங்கள் குழந்தை நீங்க சொல்லி தராமலே அது எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு, ஜெயிக்க ஆரம்பிச்சிருச்சு, நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்குதுன்னா அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன போயிடலாம், ஆக்டிவ் மோடுல அட்மின் மோடுக்கு போகணும். உங்கள்